வெற்றிகரமான சத்தியம். தீர்க்க தரிசன வரம். ஆகஸ்ட் 9. பிரிந்து போகாமல் தடுப்பதற்கு. நாம் இனி குழந்தைகளாயிராமல் மனுஷருடைய சூதும் வஞ்சிக்கிறதற்கு ஏதுவான தந்திரமுள்ள போதகமாகிய பலவித காற்றினாலே அலைகளைப் போல அடிபட்டு அலைகிறவர்களாயிராமல். எபேசியர் 4:14. பிற நாடுகளிலும் உள்ள மக்களை பாதுகாப்பதற்கு ஐரோப்பா ஒன்றியத்தில் ஒரு சட்டம் உள்ளது. அதற்கு காரணம், தற்சமய மக்கள் தரவு பொருட்களாக அல்லது தரவுகளை திரட்டுவதற்கான ஆதாரங்களாக கருதப்படுகிறார்கள். ஒருவர் ஐரோப்பாவில் வசிக்கிறாரா என்பதில் அல்ல, அவர்கள் ஐரோப்பாவில் அமைந்துள்ள நிறுவனங்களுக்கு இலக்காக இருக்கிறார்களா என்பதில் ஐரோப்பிய ஒன்றியம் கவனம் செலுத்துகிறது. திருச்சபையில் பிரிவினை ஏற்படுகிற ஆபத்து இருப்பதை கிறிஸ்து அறிந்திருக்கிறார். தம்முடைய மக்கள் ஒன்றாக இருப்பதற்காக தீர்க்க தரிசனங்களையும் பிற வரங்களையும் தேவன் கொடுத்திருக்கிறார். 1 கொரிந்தியர் 12:4-7 வரை. ஒற்றுமைக்கான ஒரு வழி ஒரே விதமான நம்பிக்கைகளை பெற்றிருப்பதாகும். நாம் அனைவரும் தேவனுடைய குமாரனை பற்றும் விசுவாசத்திலும் அறிவிலும் ஒருமைப்பட்டவர்களாகி கிறிஸ்துவினுடைய நிறைவான வளர்ச்சியின் அளவுக்கு தக்க பூரண புருஷராகும் வரைக்கும் ஆவிக்குரிய வரங்கள் உதவுவதாக பவுல் பேசிய போது இதை மனதில் வைத்துதான் பேசியிருக்க வேண்டும். எபேசியர் 4:13. விசுவாச ஐக்கியமானது தீர்க்க தரிசன செய்திகளால் தாம் பெரும்பாலும் உருவாகிறது. பிரிவினைகளை தடுக்கும்படி திருச்சபையின் தீர்மானங்களை தீர்க்கதரிசிகள் உறுதிப்படுத்தின நிகழ்வுகளும் உள்ளன. பழைய ஏற்பாட்டின் சடங்காச்சார பிரமாணங்களை கைக்கொள்ள வேண்டுமா என்று சர்ச்சை உண்டான போது நடந்ததை பாருங்கள். அந்த பிரமாணங்கள் இனிமேலும் பொருந்தாதென சபை ஆலோசனை சங்கம் தீர்மானித்த பிறகு ஒன்றிரண்டு தீர்க்கதரிசிகள் அத்தீர்மானத்தை உறுதி செய்தார்கள். யூதா, சீலா என்பவர்களும் தீர்க்கதரிசிகளாய் இருந்தபடியினாலே அநேக வார்த்தைகளினால் சகோதரருக்கு புத்தி சொல்லி அவர்களை திடப்படுத்தினார்கள். அப்போஸ்தலர் 15:32. புதிய ஏற்பாட்டின் தீர்க்கதரிசிகள் பவுல் கைது செய்யப்பட்டு இருந்ததையும் யூதேயாவில் இருந்த விசுவாசிகளுக்கு விசேஷித்த உதவி தேவைப்படுகிற வகையில் பஞ்சம் வரவிருந்ததையும் முன்னறிவித்திருந்தார்கள். பலர் திருச்சபையை விட்டு வெளியேறுவதை இந்த தீர்க்கதரிசிகள் தடுத்தார்கள் என்பது உறுதி. செயலில் காட்டுங்கள். உங்கள் சபையிலுள்ள வெளிநாட்டு விசுவாசி ஒருவர் தன்னுடைய சபையிலேயே இருப்பது போன்ற உணர்வடையும்படி அவருக்கு உதவுங்கள். ஆழமான ஆராய்ச்சிக்கு அப்போஸ்தலர் 11:27-30 வரை, அப்போஸ்தலர் 20:23, அப்போஸ்தலர் 21:4, 10-14 வரை. ஆமேன்.